ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி நல்லா சிவக்கிறதுக்கு எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் மருதாணி வந்து பறித்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பறித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு பேர்த்துக்கு ஏற்ற மாதிரி நான் பறித்து எடுத்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து பறித்து எடுத்துக்கோங்க. பூச்சிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் எடுக்க வேணாம். நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து பறித்து எடுத்துக்கோங்க. இப்போ பறிச்சிட்டேன். இப்போ இங்கே பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் நான் பறிச்சிருக்கேன். இப்போ நாலு பேர்த்துக்கு எனக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இதோட நாலஞ்சு கிராம்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீனி சுகர் சேர்த்துருக்கேன். அப்போ இதோட கோடாயத்தைலம் இருக்குல்ல, அது இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதோட கொஞ்சமாக புளி சேர்த்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றாம அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அரைச்சதுக்கே சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி தான் நான் அப்படியே இருக்கட்டும். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். நான் எப்போயுமே இப்படி தான் அரைச்சதும் வைக்க மாட்டேன், கொஞ்சம் லேட்டாக தான் வைப்பேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து தான் வைப்பேன். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.